வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தைக்கு நன்றி அப்பா. இந்த வேடியாடு இருக்காடிங்களே ஆண்டவர், ஈக்க கால சாதம் கரடு தடையில்லாமல் கிடைத்து பங்கு வர மக்களை ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு செய்தியும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி என்னை அர்ப்பணிக்கிறேன். நான் எனக்கு சில பெருகும்படி உடைய மகிமைக்காக என்னை அர்ப்பணிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவ நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாளிலே கர்த்தர் உங்களை சந்திப்பாராக, உங்களை சமாதானப்படுத்துவாராக, உங்களை சாட்சியை நிறுத்துவாராக. நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்ற இறைவார்த்தை போலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 5வது வசனம்.
நானே திராட்சை செடி,
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள்.
நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால்
ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பான்.
அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது.
என்னை அல்லாமல் உங்களால் ஒன்று செய்ய முடியாது. ஒரு கனிதரும் வாழ்க்கை என்பது நல்ல பலனுள்ள வாழ்க்கை, தேவனுக்கும் மனுஷனுக்கும் புரோஜனம் உள்ள வாழ்க்கை. ஒரு மரத்தை பார்த்தா அதனுடைய பலன் எதுனா கனிதான். ஒரு விவசாயம் பண்ணுறோம், ஒரு செடி பயிர், அதனுடைய விளைவின் அந்த விளைச்சல் தான் நல்ல பலன். அதை கனி என்று சொல்லுகிறோம். நல்ல பலன், நல்ல கனி அப்படின்னு. அதே மாதிரி தான் கற்பத்தின் கனி கர்த்தரால் கிடைக்கிறது, அவரால் கிடைக்கிற பலன் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அப்போ நல்ல ஒரு பலன், நல்ல ஒரு பலன் என்பது கனி உள்ள வாழ்க்கை. அப்போ நல்ல பலன் கொடுக்கணும் அப்படின்னா அது தேவனோடு தேவனுடைய உறவில் இருந்தால் தான் அது நல்ல பலன் கொடுக்க முடியும். ஆண்டவர் கண்டு கனி கொடுக்க முடிய வேண்டும். ஆண்டவர் விரும்புகிறபடி வாழ முடியும். ஆண்டவர் விரும்புகிறதை செய்ய முடியும். அவர் விருப்பத்தை நிறைவேற்ற முடியும். அவர் சொன்னதைப்படி செய்ய முடியும். அவர் கீழ்ப்படிந்து நடக்க முடியும். அவர் பார்வைக்கெல்லாம் நல்லதை செய்ய முடியும். இதுதான் கனி உள்ள வாழ்க்கை. முற்பிதாக்கள் எல்லாம் அவரோட உறவுக்குள்ள இருந்திருக்காங்க, அவருடைய சத்தம் கேட்டிருக்கிறாங்க, அவர் சித்தம் செய்திருக்கிறாங்க. அதனால் அவர்கள் மேலே பிரியமாக இருந்திருக்கிறாரு. தேசத்தை கட்டுனாங்க, தேசத்தை ஆண்டாங்க. இந்த பூமிக்கும் அந்த மனுஷங்களுக்கும் தேவனுக்கும் பிரியமாக இருந்தாங்க. அவன் வாழ்க்கை நல்லா இருந்தது. தேவன் மகிமைப்பட்டார். தேசங்களாக உருவாகினாங்க, பல நாடாக உருவாகினாங்க. காரணம் என்னென்னா அவங்க நல்ல பலன் கொடுக்கிறவங்களா இருந்தாங்க. ஒரு வார்த்தை சொல்கிறாரு ஆண்டவர், என்னால் இல்லாமல் நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அதுதான் உண்மை.
ஒரு திராட்சை செடி இருக்குன்னா அதில் இருக்கிற கொடியெல்லாம் செடியோடு இருக்கணும். அப்போ தான் அதில் பலன் கொடுக்க முடியும். செடிக்கும் கொடிக்கும் கனெக்டட் இருக்கணும். அது அறுந்துருச்சுன்னா அதிலிருந்து எந்த சாரமும் அந்த சத்தும் கிடைக்காது, பலன் கிடைக்காது. அதே மாதிரி தான் ஒரு வேரில் இருந்து தான் கையில் இருக்கிற எல்லா மேலே அந்த செடிகளுக்கெல்லாம் அந்த சத்து போகுது, வேருக்குள்ளே இருந்து தான் போகுது. அப்போ கீழே இருக்க தான் அந்த வேருல இருந்து தான் அந்த சத்துக்களாக உறிஞ்சி மேலே இருக்கிற பயிர்கள் வந்து பலன் கொடுக்கிறது. அப்போ ஆண்டோடைய பிள்ளைகள் இன்றைக்கு நீங்கள் ஆண்டவர் தான் நமக்கு வேறு, கிறிஸ்தான் நமக்கு அஸ்திபாரம், அவர் தான் நமக்கு அடித்தளம். அது கரெக்டாக இருந்தால் மேலே அந்த கட்டட பில்டிங் வேலிவாக இருக்கும், அந்த வீடு அசையாது. அதே போல தான் நல்ல பலன் வேணும்னா இயேசு கிறிஸ்து அல்லாமல், அதான் சொல்கிறாரு பிதாவாகி தேவன், இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமாக இருக்கிறது அழைத்த கர்த்தர் உண்மையுள்ளவர். நம்மளோட ஐக்கியம் யாரோட இருக்குதுன்னா அந்த அந்த சுபாவம், அந்த பேச்சு, நடைமுறைகள், அந்த பலன்லாம் தெரியும். இயேசுவோடு இருந்தவன் சொல்லி அதிகாரிகளே சொல்கிறாங்க. அப்போஸ்தலரை பார்த்து பேசுகிற தைரியம், அவருடைய சாயல், செயல் எல்லாமே இயேசுவை பிரதிபலிக்கிறவங்களாக இருந்தது. அதனால தான் இயேசு கிறிஸ்து நாம மகிமைப்பட்டது. இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்களும் நானும் ஒரு திராட்சை செடியை போல நல்ல ரசம், நல்ல பலன் கொடுக்குறவங்க. அதுக்கு எப்போதும் ஆண்டவருடைய உறவுக்குள்ளே எப்போதும் இருக்கணும். வசனமாகிய தண்ணீரை குடிக்கணும், உபதேசமாகிய புத்திமதியை நல்லா கேட்கணும். இளம்பையில் பெய்கிற மலையை போல ஸ்தோத்திரம், அதை எப்போதும் உபதேச மலையாக பொழியணும். பனித்துளிகளை போல வசனம் அப்படியே உள்ளே இறங்கணும். அப்போ தான் நல்ல பலன், நல்ல கனி கொடுக்கும். இதில் இயேசுவோடு இருக்கிறவனுக்கு பனியாகிய வசனம், மழையாகிய உபதேசம் கிடைக்கும். அதனால் நல்ல வேர்கள் தண்ணீரை குடித்து நல்ல சத்தை பிடிச்சி நல்ல பிரதிபலனை பலனாக கனியாக அந்த பயிர்களில், அந்த மரங்களில், செடிகளில் வெளிப்படும். அப்போ நீங்களும் நானும் நல்ல வசனம், உபதேசம், தேவனுடைய உறவுங்கிற ஜெபம் எப்போதும் இருக்குமானா நல்ல அந்த மரமாகிய அந்த திராட்சை செடியாக இருந்தாலும் அத்தி மரமாக இருந்தாலும் எந்த மர கனிகளாக இருந்தாலும் பயிர்களாக இருந்தாலும் நல்ல ஒரு பலனை நம்ம கொடுக்க முடியும். அதனால் நீங்களும் நானும் ஒரு கனியுள்ள வாழ்க்கைக்கு வர வேண்டும் என்றால் கட்டாயம் நம்ம உறவு இயேசு கிறிஸ்துவாகிய திராட்சை செடிக்குள்ளே நம்ம இருக்கணும், கொடியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம பலன் கொடுக்க முடியும். நாம் அவர் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. செடி இல்லாமல் எப்படி கொடி வரும்? கொடி இல்லாமல் எப்படி பூ வரும், காய் வரும், கனி வரும்?
இப்போ திராட்சை செடியை இயேசுவோடு இருக்கிற கொடிகளாக நம்ம இருப்போம். அப்போ நல்ல பலன் கொடுப்போம். அப்போ ஆண்டோடைய பிள்ளைகள் நீங்களும் நானும் முதலாவது இந்த கனி உள்ள வாழ்க்கை எப்படி பெறணும்னா, திராட்சை செடியை இயேசுவோடு இருக்கிற கொடியாக நீங்கள் இருப்பீர்களானால் கட்டாயம் இயேசுவுக்கென்று நீங்கள் அவருக்கென்று நல்ல கனி கொடுப்பீர்கள், அவருக்கென்று பலன் கொடுப்பீர்கள். அந்த பலன் ஆண்டவருக்கும் மனுஷங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், மற்ற எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும். ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களைந்தான் அதிக கனி கொடுப்பீர்கள். என்னால் இல்லாமல் நீங்கள் ஒன்று செய்ய முடியாது. முதலாவது செய்தியின் மூலமாய் அவருடைய உறவு என்கிற ஒரு ஆரம்பத்தை வைத்து ஜெபிக்கிறேன். முதலாவது கிறிஸ்துவின் உறவுக்குள்ளே இருங்க. அந்த உறவுக்குள்ளே இருக்கும்போது தான் அந்த செடிக்கு உண்டாகிற சத்து சாரம் எல்லாம் கிடைக்கும். அது அந்த செடியோ மரமோ நல்ல பலன் கொடுக்கும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.